Hi sweetie, so எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் நான் இப்போ போட போகிறேன். ஸோ நான் என்னோடய மேக்கப் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லையே இதுக்கப்புறம் ஒரு சாரீ வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் உள்ள வீடியோ தான் என்னோடய மேக்கப் வீடியோ. ஸோ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து அன்றைக்கி வந்து ஸ்கின் கேர் எல்லாம் முடிச்சுட்டு ப்ரைமர் போட்டு அண்ட் அடுத்து வந்து கலர் கரெக்டர் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து அவங்களுக்கு கலர் கரெக்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபவுண்டேஷனுமே போட போடலை அன்றைக்கி. ஏன்னா ராஜபாளையத்தில் சரி வைக்க, அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே ஃபுல்லாக வேர்த்து மேக்கப் எல்லாமே அழிஞ்சிருச்சு. இதுவே நான் ஃபவுண்டேஷன் போட்டிருந்தேன்னா ரொம்ப திட்டு திட்டாக இருக்கும். ஸோ நானும் ஃபவுண்டேஷன் போடல, அன்றைக்கும் ஃபவுண்டேஷன் போட்டு விடலை. ஸோ அதனால் நான் வந்து நான் போட்ட அந்த பிபி க்ரீம் அந்த ஃபவுண்டேஷன் பேஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நான் போட்டேன். கன்சீலர் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபுல்லாக அவங்கள அந்த என்ன சொல்ல ஃபேஸில் இருக்கிற எல்லா கலர் கரெக்டிங்குமே நல்லா கவர் பண்ணி கரெக்ட் பண்ணியாச்சு. அண்ட் அடுத்து வந்து ஃபவுண்டேஷனுக்கு பதிலாக தான் நான் இதை போட்டுட்ருக்கேன். அண்ட் இதை போட்டு நல்லா ஃபேஸில் நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அடுத்து வந்து நான் செட்டிங் ஸ்ப்ரே வந்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் பிளெண்டிங் ப்ரஷ் வச்சு நல்லா டேப் பண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ப்ராடக்ட் ரொம்ப தூரத்தில் இருக்கனால போய் வைக்கிறது அளவுக்கு டைம் இல்லாதனால தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தேன். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ ஃபேஸை வந்து நல்லா டேப் டேப் பண்ணி அந்த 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 என்ன சொல்ல செட்டிங் ஸ்ப்ரேயை வந்து ஃபுல்லாக செட் பண்ணி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேப் டேப் பண்ணி விட்ருக்கேன். உங்களுக்கு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டிருக்கறனால உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அண்ட் அடுத்து வந்து செட்டிங் சாரி காம்பேக்ட் பவுடர் போட்டு அண்ட் ஃபேஸை ஃபுல்லாக நல்லா செட் பண்ணி விட்டுட்டேன் நான். அண்ட் நெக்குக்கு வந்து பவுடர் வந்து நல்லா போட்டுக்கிட்டேன். நான் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியக்கூடாது நெக்குக்கும் ஃபேஸுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடையாது. எதுவும் பிழைகள் இருந்துச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் மேப்ளியோட மேப்ளின் நியூயார்க்கோட காம்பேக்ட் பவுடர் போட்டு தான் ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக செட் பண்ணிட்டேன் அன்றைக்கி.
நான் எப்படி எனக்கு நான் எப்படி மேக்கப் போட்டுப்பேனோ அதே மாதிரி தான் அன்றைக்கும் போட்டு விட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து ஐ மேக்கப் வந்து கொஞ்சம் நல்லா கிளிட்டரியாகவும் பண்ணி விட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐப்ரோ போட்டுட்டேன் அன்றைக்கி. அந்த ஐஷேடோ பேலட்டில் பிளாக் கலர் இருக்கும், அந்த இதை வச்சு நான் ஐஷா சாரி ஐப்ரோ வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்குள்ளே தஷ்குட்டி தூங்கி எந்திரிச்சிட்டான். காலையில் எட்டு மணிக்கெலாம் எல்லோரும் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். அதனால் தம்பி எட்டு மணிக்கு எந்திரிச்சு அப்படியே ஊரக்கண்ணால் அம்மா என்ன பண்ணுறாத்தே அப்படின்னு சொல்லிட்டு ஊரக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருந்தான். அண்ட் அண்ணி வேர் பண்ணியிருக்கிறது வந்து கல்யாண சேரீ தான். ஸோ அந்த கல்யாண சாரீக்கு வந்து நான் தான் சாரியுமே கட்டி விட்டேன். நைட்டே மடிப்பெல்லாம் எடுத்து வச்சிட்டோம் நாங்கள். ஏன்னா மார்னிங் வந்து அவசர அவசரமாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டே மடிப்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அண்ட் அடுத்து வந்து ஐ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மல் பேஸாக வந்து நம்ம ஒரு நியூட் ஷேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேஸுக்கு நான் ஒரு நியூட் ஷேட் போட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர், அதாவது ஒரு மாதிரி பிங்கிஸ் அண்ட் அந்த ரோஸ் கலர் மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டுத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஐ ஷேடோவாக போட்டுட்ருந்தேன். எனக்கு ஐ மேக்கப்லாம் அந்தளவுக்கு தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டு விட்டேன் அன்றைக்கி. பட் ஆனால் அது நல்லாவே இருந்துச்சு. அண்டு கீழே ஃபுல்லாக என்ன சொல்கிறது, இப்போ ஷேடோ வந்து ஐ ஷேடோ வந்து கீழே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையுமே தள்ளி தள்ளி விட்டு டிஷ்யூ வச்சுலாம் தொடச்சி விட்டுட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் ஷேடை வந்து அப்படி ஐக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன் அன்றைக்கி. ஸோ அதுக்கப்புறம் அந்த மூணு கலரும் சேர்ந்து ஒரு விதமான ஒரு கலர் இருந்துச்சு. அது பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த ஐ மேக்கப் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபுல்லாக ஃபினிஷிங்லாம் பண்ணி பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தென்காசியில் பண்ணாலும் ரொம்ப, தென்காசியில் பண்ணாமல் ராஜபாளையத்தில் பண்ணாலும் வீடும் சரி வைக்க அங்கே மழையே இல்லை, செம வெயில். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் கலர் கிளிட்டரை வந்து நான் வந்து அன்னைக்கு வந்து ஃபுல் ஐஸ், அதாவது கீழே ஐபால்ங்கிற இடத்துல மட்டும் தவிர மிச்சம் எல்லா இடத்துலையுமே பரப்பி விட்டுட்டேன். நடுவில் வந்து ஒரு மெரூன் கலர் கிளிட்டர் போட்டு விட்டுட்டேன். அண்ட் அடுத்து வந்து லைனர் போட்டேன். லைனர் வந்து நல்லா விங்ஸ் வந்து நல்லா பெருசாக போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விங்ஸுமே நல்லா பெருசாக போட்டு விட்டுட்டேன். சைட்லேயும் சரி, இந்த சைடும் சரி, அந்த சைடும் சரி, நல்லா பெருசாக போட்டு விட்டாச்சு அன்னைக்கு.
அண்ட் அடுத்து என்னடா பண்ணிகிட்ருக்கேன், கண்ணை வச்சு ஏதோ குத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் வந்து ஐ லேஷஸ் வச்சு விட்டுட்டேன். அன்றைக்கி மேரேஜுக்கு வந்து ஐ லேஷஸ் வைக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஐ லேஷஸ் இருந்துச்சு, நம்மக்கிட்ட நிறையா டப்பா டப்பாவாக இருந்துச்சு. பட் ஆனால் கல்யாணத்துக்கு வைக்க மறந்துட்டோம். அதனால் ஓகே இதுக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஐ லேஷஸ் எடுத்துகிட்டு வந்து அதை தான் அழகாக ஃபிட் பண்ணி விட்டுட்ருக்கேன். அதுவுமே நல்லா ஃபிட் ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் நேரம் காயட்டுமேன்னு சொல்லி காய வச்சுட்டு அண்ட் அடுத்து வந்து ஒரு பிங்கிஷ் கலர் ஷேடில் வந்து இது போட்டுட்டு, அதாவது என்னது ப்ளஷ் போட்டேன். அண்ட் ஹைலைட்டரில் இருக்கிற ஒரு கோல்டன் கலர் ஷேடை வந்து நான் அன்றைக்கி வந்து ஐ ஷேடோ இருக்குது பார்த்தீங்களா, ஐ ஷேடோக்கு மேலே ஐப்ரோக்கு கீழே கொஞ்சம் ஹைலைட் பண்ணுற மாதிரி போடுவோம்னு சொல்லி போட்டுட்ருந்தேன். அண்ட் அடுத்து வந்து கன்னத்துக்கு வந்து ஹைலைட்டிங் வந்து ஸ்மைலிங் பாயிண்டில் போட்டேன். ஸோ அது ஃபோட்டோக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஹைலைட் போடணும்னு நமக்கு தெரியாது, நமக்கு வந்து எங்கெல்லாம் பளபளன்னு தெரியணுமோ அங்கே போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுவிட்டேன். அண்ட் அடுத்து வந்து லிப் மேக்கப், அதாவது லிப்ஸ்டிக் வந்து லிப் மேக்கப்புங்க, லிப் லைனர் வந்து நல்லா வரைஞ்சிட்டு நான் வந்து ஒரு த்ரீ ஷேடு மிக்ஸ் பண்ணி தான் அன்றைக்கி நான் போட்டு விட்டேன். ரெட்டு, நியூடு, பிங்க்கு. ரெட்டை வந்து ஃபுல்லாக உதடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நியூட் ஷேட் இருக்கும், அந்த நியூட் ஷேடை சென்டர் லிப் இருக்கும் பார்த்தீங்களா, சென்டர் லிப்பில் நான் போட்டுவிட்டேன். சென்டர் லிப்பில் போட்டதும் அது வந்து ஒரு ஷேடாக மாறுச்சு. அது ஒரு ஷேடாக மாறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்பர் லிப்பில் அந்த டார்க் ரோஸ் கலரை அந்த நுனியில் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த நுனியில் மட்டும் போட்டு விட்டேன். அதனால் லிப் கலர் வந்து ஒரு த்ரீ கலர் சேர்ந்ததும் ஒரு மாதிரி நல்லா ஒரு சூப்பரான ஷேடில் இருந்துச்சு. அண்ட் அடுத்து வந்து ஹேர் ஸ்டைல் வந்து என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது தான் நேர்வாங்க எடுத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். யோசிக்கும் போது தான் சுருட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்வாங்க எடுத்து நல்லா சிம்பிளாக சுருட்டி கட்டியாச்சு. அண்ட் இதுதான் ஃபுல் மேக்கப். நம்மக்கிட்ட ஜுவல்ஸ் எல்லாமே நம்மளோட தான், ஹிப் பெல்ட் அண்ட் சாரீ எல்லாமே நான் தான் பண்ணேன். ஹேர் ஸ்டைலிங் எல்லாமே நான் தான் பண்ணேன். ஏதோ நம்மளால் முடிஞ்சது. ஒரிஜினல் பூ வந்து அண்ணி வீட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இதை கழட்டிட்டு ஒரிஜினல் பூ வச்சு விட்டேன். மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி இருக்கு மேடம்?
மேக்கப்.
உங்க அண்ணி பண்றது.
<laughs>